ஜோசப் பவனியிலிருந்து வாரார். 8 வருஷமா உடம்பு முழுவதும் குத்து வலியாம், இடது காலும் வலது கையும் கூட வலிக்கிறதாம்.
8 வருஷம் இடது கை, இடது கை, இந்த கை, இடது கால், வலது கை, உடம்பு ஃபுல்லாக வலி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் 8 ஆண்டுகளாக இந்த உடம்பிலே இந்த மிகுந்த வலியை கொண்டு வந்து இந்த மகனை தாக்கும் பொல்லாத ஆவியே, உன்னை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இப்பொழுது நான் உனக்கு ஆணையிடுகிறேன், இப்பொழுது வெளியேறு. I command in the name of Jesus. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இப்பொழுது நான் உனக்கு ஆணையிடுகிறேன். உன்னுடைய அதிகாரம் முறிக்கிறது. இப்போ மேலாக இருக்கிற உன்னுடைய கட்டுகள் அவிழ்கிறது. இவன் உன்னோட பண்ணி இருக்கிற அத்தனை உடன்படிக்கை மேலே பரிசுத்த இயேசுவின் இரத்தத்தை தெளித்து இப்பொழுது விடுவிக்கிறேன். நான் அது போயிட்டு வலது கையில் பாருங்க, இப்போ நோய் இருக்காண்டு கையை உயர்த்தி பாருங்க.
இல்லை இல்லை இல்லை
இல்லை. வலது கால்
இல்லை
இல்லை. உடம்புல நோன்னு சொன்னீங்க, இப்போ இருக்காண்டு பாருங்க.
இல்லை, குறைவாக இருக்குது. இப்போ இல்லை இல்லை.
ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். சரி.